நார்மலா ஒரு லைஃப் நம்ம பார்க்குறோம்னா நம்ம என்ன பண்றோம் இங்க? ஏன்னா ஒரு நாள் ஒரு எலி ஓடுது, அந்த எலி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பயத்தில் ஓடுது. இங்க எல்லா ஜீவராசி பாருங்க, ஒரு நாய்கிட்ட பிஸ்கெட் போனால் நாய் பயத்தில் ஓடுது.
ஆமாங்க.
இப்போ அதுக்கு ஒரே பயம், அதுக்கு பேர் வலி, அச்சா வலிக்கு அது ஒரு பயம். ரெண்டாவது முக்கியமான பயம் உயிர் பயம் தான். நான் இறந்துருவணும், நான் இல்லாம போயிடுவணும், அந்த பயம் தான் அதுக்குள்ள இருக்குது.
உயிர் பயம். நம்மள செஞ்சிருவாங்களோ?
ஆனா அது இல்லாம போறதுன்றது அதுக்கு மகிழ்ச்சி தான், அது எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அதுக்கு அது தெரியாது. ஆனா இதை நம்மளை உருப்ப நம்ம உருவாக்குறாங்க இல்லையா, நம்மளை ரெடி பண்றாங்க இல்லையா, இப்போ அதுக்கு தெரியும் இது இல்லாம இருந்தா அவங்களுக்கு கஷ்டம்.
ம். ம்.
இப்போ நம்ம ஒரு ஒரு பார்மசி உருவாக்குறாங்க வச்சுங்களேன், ஒரு மாட்டு பண்ணை உருவாக்குறாங்க.
ம்.
இப்போ அந்த மாட்டு பண்ணையில அந்த அந்த மாடு சஸ்டனா இருக்கணும், நல்லா நல்லா புல்லு கில்லு சாப்பிட்டு நல்லா போயின்னு வந்து இருந்தா தான் அது நல்லா பால் கறக்கும், அப்பதான் அது நல்ல ஒரு இது.
ஆமா, கண்டிப்பா. அப்பதான் நல்லா பால் கறக்கும்.
அது அப்படி சரியில்லை, அது இறந்து போகும் அப்படின்னா அதெல்லாம் நமக்கு பயன் இல்லை.
ஆமா.
உண்மைதானே? சேம் கண்டென்ட் தான் இங்கே. இப்போ நம்மளும் அதே மாதிரி தான் இருக்கிறோம். உண்மையில நம்ம ஒரு பார்மசியில் இருக்கிறோம்னா இருக்கிறோம்னு சொல்லலாம். உண்மையில இது வந்து என்னன்னா, இது வந்து நீங்க ஒரு ஒரு நார்மலா எடுத்துக்கணும். இந்த மாதிரியும் ஒரு சூழல் இங்க இருக்குமான்னா இருக்கிற மாதிரிக்கான தன்மை தான் இங்க இருக்குது. ஏன்னா இப்ப நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கணும், நம்மளுக்கு மேல நம்மளை அழுத்தி வேலை வாங்குறான், அதுக்கு மேல அவன் அழுத்தி வேலை வாங்குறான். உண்மைதானே? இப்ப அந்த அழுத்தி அந்த வேலையை வாங்கும் போது இப்ப அவனுக்கு என்ன ஆசை, இவன் இவன் நம்ம இருக்கிற வரைக்கும் அவனுக்கு ஏதோ கிடைக்குது.
உண்மைதாங்க.
இப்ப மாடு இருந்தா நம்மளுக்கு பால் கிடைக்குது, இப்ப சரியா சாப்பிட்றாங்க அவங்க. இது ஒரு நிகழ்வு நடக்குது. இப்ப நம்ம இருக்கு, நம்ம கிட்ட ஆற்றல் வெளிப்படுது. உண்மைதானே?
உண்மைதாங்க.
இங்க நம்ம தான் நம்ம ஒரு ஆற்றல். இப்ப இந்த ஆற்றல் வெளிப்படணும்னா உங்ககிட்ட நீ இருந்துனே இருக்கணும், நீ இருந்துனே இருக்கின்ற ஒரு குணம் உங்ககிட்ட இருக்கணும். உண்மையிலே தானே, நான் இறக்கக்கூடாது, நான் இருக்கணும். அந்த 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 பயம் தான் என்ன பண்ணுன்னா, உன்னை இந்த வாழ்க்கையில எதனா ஒரு விஷயத்தை செய்ய வச்சுனே இருக்கும், உன்னை மூவ் அவுட் பண்ணினே இருக்கும். அந்த உள்ள அந்த அசைவு இருக்கிற வரைக்கும் அது எப்படின்னா, அந்த ஒரு ஃபியூலை குத்துட்டேன் நான், ஃபியூலை குத்துட்டு அந்த ஃபியூலை கூட நமக்கு நீ வேலை செஞ்சே ஆகணும், உன்னை விட மாட்டேன் நான். உண்மையிலே அப்படித்தான் போயின்னு இருக்குது.
கண்டிப்பா.
நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு இவங்க ஏன் இப்படி வாழணும்னு எனக்கே புரியல. இவ்வளோ அப்படியே கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை குடும்பத்தை காப்பாற்ற நான் செய்வேன், நீ எல்லாம் பண்றியே, பண்ணி லாஸ்ட்ல இல்லை நான் அப்படியே இருக்கும்போது அப்படியே நான் அப்படியே மறைஞ்சிருவேங்க, இல்லை நான் கரைஞ்சிருவாங்க, இல்லை நான் எந்த ஒரு துன்பம் இல்லாம அப்படியே நான் அப்படி இறந்துருவாங்கனாலும் பரவாயில்ல.
இல்லையே. ஆமா.
இறக்கும் போது எனக்கு வலி வரப்போகுது, பயம் வரப்போகுது, நான் இறந்துட போறேன்னு காரணம் துன்பம் வரப்போகுது.
எக்ஸ்டென்டான ஒரு இதுக்குள்ள போயிட்டு போறோம்.
இப்ப இவ்வளவு துன்பமும் வரப்போது தெரிஞ்சு ஏன் இந்த வாழ்க்கை இவ்வளோ கிரிட்டிக்கலா நீங்க போய் சஸ்டைன் பண்றீங்க, என்ன காரணம்?
ஏன் டைட் போர்ஷன்ல வரணும்?
இதுதான் நம்மளுக்குள்ள ஒரே விஷயம். இந்த பழக்க தோஷம் சொல்லலாம். முன்னாடி எல்லாரும் சொல்லி சொல்லி ஒரு ஊறி போன ஒரு விஷயம். இது இயல்பா இருக்கிற விஷயமா இருந்தாலும் இது எல்லாருக்குள்ளயும் அதான் பழக்கம் தான் மெயின். இந்த பழக்கத்தை முன்னாடியே சொல்லிட்டாங்க, இப்படிதான் நம்ம வாழ்க்கை இருக்கும், நம்ம உயிர் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி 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 நம்மளுக்கு இது பண்ணி அதை பழக்கமாக்கி அதுவே நம்மளுக்குள்ள பயமா மாறியாச்சு. உண்மைதானே? இது நம்மளுக்குள்ள பண்ண ப்ரோக்ராம்னா ஆமானோட சொல்லலாம்.
உண்மைதான்.
ஒரு கம்ப்யூட்டர் நீங்க ரெடி பண்ணா ஒரு ப்ரோக்ராம் பண்ணுவீங்கல்ல, இது இதே மாதிரி தான் பண்ணணும், இங்கேருந்து எடுத்து அங்கே வைக்கணும், இதான் அதோட ப்ரோக்ராம், அது அதே தான் பண்ணும்.
ஆமா, இது இந்த மாதிரிதான் ரன் பண்ணணும்.
அதே போல தான் நம்மளையும் உன்னை நான் இங்க உருவாக்கி விட்டுருக்கிறேன், உன்னை நான் உயிர் ஒன்று குத்துக்கிறேன், இந்த பூமியில நீ என்னென்ன பண்ணணுமோ உன்னை நீ உருவாக்கிக்கணும், நீ இங்க ஒரு பொருளை உருமாற்றம் பண்ணணும். இந்த ரெண்டு நிகழ்வும் இங்க நடக்கணும். அதுக்கு நீன்னு ஒரு பொருள் இருக்கணும்ன்றது என்ன உங்ககிட்ட இருக்குது. நான் இருக்கணும், நான் போகக்கூடாது, நான் இருக்கணும் போகக்கூடாது, என்ன என்ன மாதிரி ஒன்று உருவாக்கணும்.